முதலாவது வினா, உருவில் காட்டப்பட்டுள்ளது எட்டு ஆசனங்கள் ஆகும். அவ்வாசனங்களில் ரவி, மேரி, சிவா, நசீர், சுதா, சுதன், ராதா, ஸ்னேகா ஆகியோர் அமர்ந்துள்ளனர். அவர்கள் அமர்ந்துள்ள விதம் கீழே தரப்பட்டுள்ளது. இந்த உருவில் உள்ள ஆசனங்களில் அந்த எட்டு பேரும் அமர்ந்துள்ள விதம். முதலாவது, மேரிக்கு முன்னாலோ பின்னாலோ அருகிலோ ராதா அமரவில்லை. அப்போ மேரி எங்கே இருக்காவோ அவக்கு முன்னுக்கு அரிக்கலாம், பின்னுக்கு அரிக்கலாம், அருக அரிக்கலாம். அந்த இடங்களில் ராதா அமரவில்லை. இரண்டாவது நிபந்தனை, சுதாவிற்கு அருகில் சிவாவும் சிவாவுக்கு பின்னால் மேரியும் அமர்ந்துள்ளனர். சுதா எங்கே இருக்கிறாவோ அவக்கு அருகில் சிவா சிவா சிவாவுக்கு பின்னால மேரி. அடுத்த மூணாவது நிபந்தனை, ராதாவிற்கு முன்னால் சுதனும் சுதனுக்கு இடதுபுறத்தில் நசீரும் அமர்ந்துள்ளனர். அடுத்தது, சினேகாவிற்கு பின்னால் சுதன் அமர்ந்துள்ளான். கடைசி ஆசனத்தில் ராதா அமர்ந்துள்ளார். இப்போ பாருங்க பிள்ளைகள், கடைசி ஆசனத்தில் ராதா அமர்ந்துள்ளாள்னு சொன்னால் ராதா எட்டாவது ஆசனத்தில் அமர்ந்திருக்கணும். அதுதான் கடைசி ஆசனம். அப்போ ராதா ராதா அமர்ந்துள்ள ஆசனம் எட்டாவது ஆசனமாகும். அப்போ கடைசி ஆசனத்தில் ராதா அமர்ந்துள்ளார். எனவே ராதா அமர்ந்துள்ள இடத்தை நாம் குறித்து கொண்டோம். இப்போ ஆரம்பத்திலிருந்து வாசிப்போம். மேரிக்கு முன்னாலோ பின்னாலோ அருகிலோ ராதா அமரவில்லை. அப்போ ராதா மேரிக்கு முன்னாலோ பின்னாலோ அருகிலோ. அப்போ மேரி இவ்விடத்திலும் இவ்விடத்திலும் வரமாட்டார், இவ்விடத்திலும் மேரி வரமாட்டார். சுதாவிற்கு அருகில் சிவாவும் சிவாவுக்கு பின்னால் மேரியும். சுதாவிற்கு அருகில் சிவாவும் சிவாவுக்கு பின்னால் மேரியும் அமர்ந்துள்ளனர். ராதாவிற்கு முன்னால் சுதன். அப்போ ராதாவினுடைய இடம் தெரியும் என்பதனால் ராதாவுக்கு முன்னால் முன்னால் சுதனன் என்பதனால் சுதனை நாம் இவ்விடத்தில் அமர்த்தலாம். சுதன் ராதாவிற்கு முன்னால் சுதனும் சுதனுக்கு இடதுபுறத்தில் நசீரும். சுதனுக்கு இடதுபுறம் நசீர். அப்போ ஐந்தாவது ஆசனம் நசீருக்கு. சினேகாவுக்கு பின்னால் சுதன், சுதன் சினேகாவுக்கு பின்னால். ஆகவே நான்காவது ஆசனத்தில் சினேகா.
சினேகாவுக்கு பின்னால் சுதன். இப்போ மறுபடியும் நாம் முதலாவது தரவிலிருந்து வாசிக்க வேண்டும். மேரிக்கு முன்னாலோ பின்னாலோ அருகிலோ ராதா அமரவில்லை. சுதாவிற்கு அருகில் சிவாவும் சிவாவுக்கு பின்னால் மேரி. அப்ப சுதாவுக்கு அருகில் சிவா அமர வேண்டும், சிவாவுக்கு பின்னால் தான் மேரி. எனவே மேரியை நாம் இவ்விடத்தில் போட்டால் சுதாவுக்கு அருகில் சிவா, சுதாவிற்கு அருகில் சிவாவும் சிவாவுக்கு பின்னால் மேரி. சிவாவுக்கு பின்னால் மேரி என்பதனால் நாம் சிவாவை முதலாவது ஆசனத்துக்கு கொண்டு வர வேண்டும். சிவா, சிவாவுக்கு பின்னால் மேரி, சிவாவுக்கு அருகில் சுதா. எனவே எல்லாரையும் அவரவர்களுடைய ஆசனத்தை அமர்த்தி அமர்த்தியுள்ளோம். எனவே ஏழாவது ஆசனத்தில் எஞ்சிய கடைசியாக எஞ்சியுள்ளவர் ராதா. ராதா இல்லை, சுதா, இரண்டாவதாக சுதன், சுதன் மூன்றாவதாக ராதா, நான்கா நான்காவதாக ஸ்னேகா, அடுத்தது ரவி. எனவே ரவி இவ்விடத்தில் வர வேண்டும். எனவே ரவி ரவி அமர்ந்துள்ள ஆசனத்தின் இலக்கம் ஏழாக இருக்க வேண்டும். இரண்டாவது வினா, சில பழங்களின் விலைகள் கீழே தரப்பட்டுள்ளன. இங்கு படம் தரப்பட்டுள்ள பழங்களின் படங்கள் தரப்பட்டுள்ளன. நான் இங்கு அவற்றின் பெயர்களை எழுதியுள்ளேன். அன்னாசி பழம் ஒன்று எழுபது ரூபாய், மாம்பழம் ஒன்று இருபத்தைந்து ரூபாய், தோட தோடம்பழம் ஒன்று முப்பத்தைந்து ரூபாய், வாழைப்பழம் ஒன்று நாற்பது ரூபாய். அப்போ இந்த மேலே தரப்பட்ட இந்த பழங்களில் ஒரு வகை பழத்தை தவிர்த்து, இதில் ஏதோ ஒரு வகை பழத்தை தவிர்த்து விட்டு ஏனைய மூன்று வகை பழங்களையும் மோகன் வாங்கியுள்ளான். அவன் வாங்கிய பழங்களின் எண்ணிக்கை ஐந்து ஆகும். ஐந்து எண்ணிக்கை ஐந்து. அதற்காக அவன் செலவிட்ட பணம் இருநூறு ரூபாய். அதாவது இந்த நான்கு பழங்களிலும் ஒரு பழத்தை தவிர்த்து விட்டு மற்ற பழங்களில் ஐந்து பழம், மொத்தமாக ஐந்து பழங்களை வாங்கியுள்ளான். அதற்காக அவன் இருநூறு ரூபாய் செலவிட்டுள்ளான். எனில் அவன் வாங்காமல் தவிர்த்த பழம் எது என கேட்கப்பட்டுள்ளது. அவன் உண்மையிலேயே வாங்காமல் தவிர்த்த பழம் வாழைப்பழமாகும். அவன் வாழைப்பழத்தை தவிர்த்து விட்டு அன்னாசி, மாம்பழம், தோடை ஆகியவற்றை வாங்கியுள்ளான். அவன் வாங்கிய பழங்களின் விவரம்: அன்னாசி ஒன்று, அன்னாசி பழம் ஒன்று வாங்கியுள்ளான். எனவே அன்னாசி ஒரு பழம் வாங்கியிருந்தால் எழுபது ரூபாய், ஒன்று தர எழுபது, எழுபது ரூபாய் செலவாகும். அடுத்ததாக தோடை மூன்று பழங்கள் வாங்கியுள்ளான். தோடம்பழம் மூன்று, தோடை மூன்று பழம். மூன்று பழம் வாங்கியிருந்தால் ஒரு பழம் முப்பத்தைந்து ரூபாய், அதை முப்பத்தைந்தால் பெருக்க வேண்டும், நூற்றி ஐந்து ரூபாய் செலவாகும். அடுத்ததாக மாம்பழம் ஒன்று, மாம்பழம் ஒன்று வாங்கியிருந்தால் ஒரு மாம்பழம் இருபத்தைந்து ரூபாய். அப்போ ஒன்றை இருபத்தைந்தால் பெருக்க இருபத்தைந்தே தான். எனவே மொத்தம் அன்னாசி ஒன்று, தோடை ரெண்டு, மாம்பழம் ஒன்று. எனவே ஒன்று மூன்று நாலு, நாலு மூன்று ஐந்து, ஐந்து பழங்கள் கிடைத்துவிட்டது. தொகையை பார்ப்போம். எழுபது ரூபாய், எழுபது ரூபாய் நூற்றி ஐந்து ரூபாயையும் கூட்ட வருவது நூற்றி எழுபத்தைந்து, நூற்றி எழுபத்தைந்தையும் இருபத்தைந்தையும் கூட்ட வருவது இருநூறு ரூபாய். எனவே அவன் வாங்காமல் விட்ட பழம் வாழைப்பழம் ஆகும். எங்களுக்கு சரியான விடை மூன்றாவது விடை. மூன்றாவது வினா, இங்கு தரப்பட்டுள்ள உருவில் ஒவ்வொரு பகுதிக்கும் நிறந்தீட்டப்படல் வேண்டும். அருகருகே உள்ள, அதாவது பொது எல்லையை கொண்ட பகுதிகளுக்கு ஒரே நிறம் பூசப்படக்கூடாது. எனின் உரு முழுவதுமாக நிறம் பூசுவதற்கு குறைந்தது எத்தனை நிறங்கள் தேவைப்படும்? அதாவது நாம் இந்த பகுதிக்கு சிவப்பு நிறத்தை பூசினால் இது ரெண்டுக்கும் பொது எல்லை உண்டு, இது ரெண்டுக்கும் பொது எல்லை உண்டு, இது ரெண்டுக்கும் பொது எல்லை, இது ரெண்டுக்கும் பொது எல்லை. எனவே இதற்கு சிவப்பு பூச முடியாது, இதற்கு சிவப்பு பூச முடியாது, இதற்கு சிவப்பு பூச முடியாது. இதற்கு நாம் மஞ்சள் நிறத்தை பூசலாம், வேறொரு நிறம். இதற்கு நீல நிறத்தை பூசலாம், இதற்கு மஞ்சள் பூசினால் இதற்கு மஞ்சள் பூச முடியாது. எனவே இதற்கு வேறு நிறம், இதுக்கு வேறு நிறம். அப்ப இதற்கு நீல நிறத்தை பூசலாம், இதற்கு மஞ்சள் நிறத்தை பூசலாம். இங்கு மஞ்சள், இங்கு நீலம். எனவே இந்த பகுதிக்கு மஞ்சள் நீலம் தவிர்ந்த சிவப்பை பூசலாம். இங்கு நாம் சிவப்பை பூசலாம். நீலமும் சிவப்பும் இங்கிருப்பதனால் இதற்கு நாம் மஞ்சளை பூசலாம். நீலம் மஞ்சள் சிவப்பு, நீலம் மஞ்சள் சிவப்பு, இந்த மூன்று நிறமும் இதற்கு பொது எல்லையில் இருப்பதனால் இதற்கு ஒரு வேறு நிறத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். இதற்கு நாம் பூசக்கூடிய நிறம் பச்சை.
எனவே இதற்கு பச்சையை பூசினால் இதற்கு பச்சை பூச முடியாது, நீலம் பூச முடியாது, சிவப்பு பூச முடியாது. இங்கு சிவப்புண்டு, எனவே பொது எல்லை. இங்கு நீலம் உண்டு, பொது எல்லை. இங்கு மஞ்சள் உண்டு, பொது எல்லை. எனவே மஞ்சளோ நீலமோ பச்சையோ சிவப்போ பூச முடியாது. எனவே இந்த பிரதேசத்துக்கு நாம் நீலம், பச்சை, சிவப்பு, மஞ்சள் தவிர்த்த வேறு ஒரு நிறம் தெரிவு செய்தல் வேண்டும். எனவே அதற்கு நாம் வெள்ளை நிறத்தை தெரிவு செய்வோம். அப்போ இந்த இடத்திற்கு பிரதேசத்துக்கு வெள்ளை நிறம் பூசலாம். இந்த இடத்திற்கு சிவப்பு பூச முடியாது, வெள்ளை பூச முடியாது. ஆனால் மஞ்சள், ஆ, இங்கு மஞ்சள் உண்டு, மஞ்சள் பூச முடியாது, நீலம் பூசலாம். இந்த பிரதேசத்துக்கு வெள்ளை பூச முடியாது, மஞ்சள் பூச முடியாது, சிவப்பு பூச முடியாது. எனவே பச்சை நிறத்தை பூசலாம். பூர்ணமாக நிறம் பூசிவிடலாம். எனவே இங்கு நாம் பயன்படுத்திய நிறம் நீலம், சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள். மொத்தமாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்து நிறங்களை பயன்படுத்தியுள்ளோம். எனவே மூன்றாவது விடை அதற்கு சரியான விடையாகும். இரண்டு லிட்டர் நீருடன் ஐநூறு மில்லி லிட்டர் பழச்சாற்றை கலந்து குளிர்பானம் தயாரிக்கப்படுகின்றது. பத்து லிட்டர் குளிர்பானம் தயாரிக்க தேவையான பழச்சாற்றின் அளவு யாது? அதாவது இரண்டு லிட்டர் இரண்டு லிட்டர் நீர் சக ஐநூறு மில்லி லிட்டர் பழச்சாறு பழச்சாறு ரெண்டு லிட்டர் நீருடன் ஐநூறு மில்லி லிட்டர் பழச்சாற்றை கலந்து தான் குளிர்பானம் தயாரிக்கிறார்கள். அப்போ ரெண்டு லிட்டர் நீரையும் ஐநூறு மில்லி லிட்டரையும் கலந்தால் இரண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் குளிர்பானம் பெறப்படும். உங்களுக்கு தேவையான குளிர்பானம் பத்து லிட்டர். எனவே இரண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் நான்கு தடவைகள் சேர்ந்தால்தான் பத்து லிட்டர் பெறப்படும். அதாவது பத்து லிட்டரை பெறுவதற்கு நாம் இரண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டரை நான்கு முறை சேர்க்க வேண்டும். அப்போ இரண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டரும் இன்னும் ஒரு தடவை இரண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டரை சேர்த்தால் ஐந்து லிட்டர், ஐந்தும் ஐந்தும் பத்து. எனவே நான்கு முறை. இதனை நான்கு முறை சேர்த்தால் பத்து லிட்டர் கிடைக்கும், பத்து லிட்டர் குளிர்பானம் கிடைக்கும். எனவே பத்து லிட்டர் குளிர்பானத்தை பெறுவதற்கு நாம் சேர்க்க வேண்டிய பழச்சாறின் அளவு. அப்போ இதை போல் நான்கு மடங்கு பெறப்பட வேண்டுமாயின் பழச்சாறு ஐநூறு மில்லி லிட்டர் நான்கு மடங்காக்க வேண்டும். எனவே ஐநூறு மில்லி லிட்டரை நான்கால் பெருக்க வருவது ரெண்டாயிரம் மில்லி லிட்டர் ஆகும்.
ரெண்டாயிரம் மில்லி லிட்டர். ரெண்டாயிரம் மில்லி லிட்டர் என்பது ரெண்டு லிட்டருக்கு சமம், ரெண்டு லிட்டருக்கு சமம். ஆகவே இரண்டாவது விடை சரியான விடை. மகனை பார்த்து தந்தை பின்வருமாறு கூறினார். இப்போது உனக்கு இருக்கும் வயது நீ பிறக்கும் போது எனக்கு இருந்த வயதாகும். தற்போது தந்தையின் வயது ஐம்பத்தாறு. தற்போது தந்தையின் வயது ஐம்பத்தி ஆறு. அப்ப மகனை பார்த்து தந்தை என்ன கூறினார்? இப்போது உனக்கு இருக்கும் வயது நீ பிறக்கும் போது எனக்கு இருந்த வயதாகும். தற்போது தந்தையின் வயது ஐம்பத்தி ஆறு எனின் மகனின் தற்போதைய வயது முதலாவது பன்னிரெண்டு, இரண்டாவது இருபத்தி நான்கு, மூன்றாவது இருபத்தெட்டு. அப்ப மகனின் தற்போதைய வயது பன்னிரெண்டு என்றால் இப்ப உங்களுக்கு தெரியும் தந்தையின் தற்போதைய வயது ஐம்பத்தாறு. அப்ப தந்தையின் தற்போதைய வயது ஐம்பத்தி ஆறு. மகன் பிறந்தது பன்னிரெண்டு வயதுக்கு வருடங்களுக்கு முன்னர். பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னர் தந்தையின் வயது பன்னெண்டை கழிக்க வேண்டும். நான்கு நான்கு நாற்பத்தி நான்கு வருகின்றது. எனவே எனவே தற்போது மகனுக்குள்ள வயதாக அது இல்லை. என்றால் தற்போது மகனின் வயது பன்னெண்டு, தந்தையின் வயது நாற்பத்தி நாலு. எனவே முதலாவது விடை தவறானது. இரண்டாவது விடையை பார்ப்போம். தற்போது மகனின் வயது இருபத்தி நான்கு, தந்தையின் வயது ஐம்பத்தாறு. எனவே மகன் இருபத்தி நாலு வருடங்களுக்கு முன்னர் பிறந்தான். அப்போது தந்தையின் வயது ஐம்பத்தி ஆறிலிருந்து இருபத்தி நாலை கழிப்போம். அதாவது இருபத்தி நாலு வருடங்களுக்கு முன்னர் இருபத்தி ஆறிலிருந்து நான்கை கழிக்க வருவது ரெண்டு, மூன்று, முப்பத்தி ரெண்டு. எனவே மகன் பிறக்கும் போது தந்தைக்கு முப்பத்தி ரெண்டு வயதாக இருந்தது. எனவே மகனுக்கு இருபத்தி நாலு வயதாக இருந்தது. எனவே மகனின் வயதாக இருக்கவில்லை. எனவே மூன்றாவது விடையே சரியாக இருக்க வேண்டும். அதாவது மகனின் தற்போதைய வயது இருபத்தி எட்டு. எனவே இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் தந்தையின் வயது ஐம்பத்தாறிலிருந்து இருபத்தி எட்டை கழிக்க வேண்டும். ஐந்திலிருந்து ஒன்றை பெற்றால் பதினாறு. எனவே பதினாறிலிருந்து எட்டை கழிக்க எட்டு, இங்கு நான்கு, இரண்டு, இருபத்தெட்டு சரியாக உள்ளது. எனவே இருபத்தெட்டு வருடங்களுக்கு முன்னர் தந்தையின் வயது இருபத்தெட்டு. எனவே மகன் பிறக்கும் போது அவருக்கு இருபத்தெட்டு வயது, அது தற்போது மகண்ட வயதுக்கு சமம் என்பது சரியான விடை. எனவே மூன்றாவது விடையை நாம் சரியான விடையாக கொள்ளலாம்.